நம்ம படிக்கும்போது பின்ன டீசெண்டாக அப்படி தான் படிப்போம். ஆண்டவர் கூப்பிட்டுருந்தா எப்படி கூப்பிட்டுரு? ஹே வெளியே வா முதல்ல, நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு தெரியும், எந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கேன்னு தெரியும், வெளியே வா. அந்த ஸ்டெப்பை கூட நீ எடுக்கலைன்னா அப்புறம் என்ன லைஃபு? தேடி தேடி ஓடி ஓடி சுற்றி சுற்றி பறித்து சாப்பிட்ற வரைக்கும் உனக்கு எல்லாம் தெரியுது. இன்னைக்கு அப்படிதான் பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாம் ஐயோ எனக்கு ஜாப் பண்ணி விடுங்க, ஏன் மற்றெல்லாம் கரெக்டாக பண்ணீங்க? எனக்கு இதெல்லாம் புதுமையாக இருக்குது, எனக்கு புதுமையாக இருக்குது ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம். எல்லாம் கரெக்டாக பண்ணீங்க, மற்றெல்லாம் உங்களுக்கு ஜெபம் பண்ணி விட மட்டும் வேற ஒருத்தர் வரணுமா? இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமாக தெரியலீங்களா? அநியாயம். ஆதாமே எங்கே இருக்கிறாய் கேட்டோன்னே வந்துட்டார். அவரே சொல்றாரு இப்போ ஆண்டவர் பிரசன்ஸ்ல பாருங்க என்ன வல்லமா பாருங்க. நான் நிர்வாணியா இருப்பதினால் ஒளித்து கொண்டேன். உடனே அவர் கேட்க, உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் யார்? அந்த அறிவித்தவன் யார்? அந்த அறிவாளி யார்? நான் உங்க வீட்டில் இப்போ நிறைய பேர் ஆண்டவர் திருப்புறாரு, எனக்கு தெரியாது. அந்த அறிவாளி யார்? பேசுவோம் வா, ரொம்ப பெரிய அறிவாளி அவன், பார்ப்போம். உனக்கு இலைய கட்டி விட்டா யார் அது? உன் புத்தியை மாத்தனா நீ யார் அது? ஒழுங்கா இருந்த பிள்ளைய கேவலப்படுத்தியிருக்கான் யார் அது? நாசமா போறவன். இப்படிதான் பேசியிருக்கணும். நான் என் அப்பான்னா அப்படிதான் பேசணும். அழகாக பேசினார். நிறைய பேர் நிறைய விதமாக பேசினாங்க, ரொம்ப பிடிக்கும். இதுவே கேஷுவலாக ஃபேமிலி சீனாக இருந்தால் எப்படி இருக்கும் போட்டு பாருங்க. ஆண்டவரே, அழுகி போன சிறு வயதில் சிறு பிள்ளையில் அழுகி போன மாம்சத்தை போல ஆகாதிருப்பாளாகன்னு தான் எழுத முடியும் வேதத்தில். வேற எப்படி எழுதுறது? மோசே கெஞ்சுறாரு, யாரை பற்றின்னு கேட்காதீங்க, உங்களுக்கு தெரியணும். ஃபேமிலி மிரியாமை பற்றி சொல்கிறார். அவர் உடனே சொல்கிறாரு, வெளியில் போய் உட்கார சொல்லி 7 நாள். அத்தனை பேரும் பாளையத்தில் புறப்பட்டு போக முடியாமல் இந்த ஒரு லேடியால் டிலே. எத்தனை பேர் வாயில விழுந்திருப்பா பாருங்க. இங்கே டிராஃபிக்கில் ஒரு ஆள் கிக்கு விட்டாலே எங்கே வச்சு உதைக்கிறான் பாருங்க, மூளையில கொண்டு போகணும். பாவமாக இருக்கும் அந்த நேரத்தில் அந்த மனுஷங்களை எனக்கு பார்க்கும்போது எங்கே வச்சு உதச்சிட்டு இருக்கான், மூளைக்கு போய் உதைக்கிற. ஆண்டவர் அப்போ ஒரு டயலாக் அடிச்சார், எனக்கு ரொம்ப அது சரி. அதுதான் ஆண்டருடைய குணம், அதுதான் தகப்பனுடைய உள்ளம். ஒரு தகப்பன் அவன் மூஞ்சில துப்பி இருந்தா வெகப்பட மாட்டா, போக சொல்லுன்ட்டாரு. அதுக்கு பேர் லெப்ரஸி, தொழுநோய்க்கு பேர் வச்சாரே அப்பா, அது என்னுடைய எச்சில், என்னால் துப்பவும் முடியும் தொடைக்கவும் முடியும். இந்த நேரத்தில் இப்போ மட்டும் இல்லை, லைஃப் முழுவதும் அவருக்கு தான் பெருமை வரும், வேற யாருக்கும் பெருமையை கொடுக்க மாட்டார்.